ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி ஆல் டைம் ஃபேவரட்டான semiya kesari எப்படி செய்யணும்னு நான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம், எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் நெய் ஆட் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சையை வறுத்தெடுத்துட்டு அதிலே வந்து நான் சேமியா ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் தனியாக வந்து சேமியா வந்து வறுத்தெடுத்துட்டு அப்புறமேட்டு கடைசியாக வந்து முந்திரி திராட்சையை ஆட் பண்ணால் அது மாதிரியும் பண்ணலாம். இப்போ வந்து இது மாதிரி வறுத்தெடுத்துட்டு அதில் வந்து ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அந்த சேமியா மூழ்கிற வரைக்கும் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ஃபுட் கலர் தேவையோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் எல்லோ ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். இப்போ இதுக்கு வந்து நான் அரை கப்பு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். அரை கப்புனா ஒரு 5 ஸ்பூன் இருக்கும். பெரிய ஸ்பூன் வந்து 5 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். 100 கிராம் சேமியாவுக்கு வந்து நான் 5 ஸ்பூன் போல் சர்க்கரை ஆட் பண்ணுறேன். இதுவே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா கொதிச்சிருச்சு. சேமியா வந்து தண்ணியை வந்து இழுத்துருச்சு நல்லா. இப்போ வந்து அதில் அரை ஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கிளறி விட்டால் சூப்பரான semiya kesari வந்து தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு மறக்காமல் தெரியப்படுத்துங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தண்ணி இழுத்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for watching. Take care. Tata. Bye.